ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானம் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று நாம் காண இருப்பது திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய நான்காம் திருமுறை. பாடல் பொதுவான பாடல். தலம் பாவநாச திருப்பதிகம். பற்றற்றார் சேர் என தொடங்கும் பாடல். பண் பழம்பஞ்சுரம், ராகம் சங்கராபரணம், தாளம் மிஸ்ரசாபு. மிஸ்ரசாபு. தக்கீட தக்க தீமி தக்கீட தக்க தீமி, இப்படி ஒரு லைனுக்கு நான்கு வரும். இரண்டாம் பணுவல்ல இருந்து பாராயண முறையில் பார்த்தீங்கன்னா ஆதித்தாளம். திருச்சிற்றம்பலம். பற்றற்றார் சேர் பழம்பதியை பாசூர் நிலாய பவளத்தை, பற்றற்றார் சேர் பழம்பதியை பாசூர் நிலாய பவளத்தை, சிற்றம்பலத்தின் திகழ்கனியை ஈண்டற்கரிய திருவுருவை, சிற்றம்பலத்தின் திகழ்கனியை ஈண்டற்கரிய திருவுருவை, வெற்றியூரில் விரிசுடரை விமலர் கோனை திரை சூழ்ந்த, வெற்றியூரில் விரிசுடரை விமலர் கோனை திரை சூழ்ந்த, ஒற்றியூரெம் உத்தமனை உள்ளத்துள்ளே வைத்தேனே. ஒற்றியூரெம் உத்தமனை உள்ளத்துள்ளே வைத்தேனே. உள்ளத்துள்ளே வைத்தேனே. ஆனைக்காவில் அணங்கினை ஆரூர் நிலாய அம்மானை, கானப்பேரூர் கட்டியை கானூர் முளைத்த கரும்பினை, மான பேரார் வந்தேத்தும் வாய்மூர் வாழும் வலம்புரியை, மான கைலை மழைக்களிற்றை மதியை சுடரை மறவேனே. மதியம் கண்ணி ஞாயிற்றை மயக்கம் தீர்க்கும் மருந்தினை, அரியை மூதூர் அரசினை ஐயாரமர்ந்த ஐயனை விதியை புகழை வானோர்கள் வேண்டி தேடும் விளக்கினை நெறியை ஞான கொழுந்தினை நினைத்திற்கு உள்ளம் நிறைந்ததே. புறமயதெம் முத்தினை புகழூர் இலங்கு பொன்னினை புறந்தை ஓங்கு சீராப்பள்ளி உலகம் விளங்கு ஞாயிற்றை பரங்கு மருவி கழுகுன்றில் காண்பார் காணும் கண்ணானை அறஞ்சூழ வீரட்டானத்து அரிமானேற்றை அடைந்தேனே. கோலக்காவில் குருமணியை குடமுகுரையும் இளமுனியை ஆலங்காட்டில் அந்தினை அமரர் சென்னியாய மலரை பாலில் திகழும் பைங்கனியை பராயுரையம் பசும் பொன்னை சூலத்தானை துணையிலியை தோளை குளிர தொழுதேனே. மருகல் உரை மாணிக்கத்தை வலஞ்சுழியின் மாலையை கருகாவூரில் கற்பகத்தை காண்டற்கரிய கதிரொலியை திருவேலூர் எம்பிரப்பிலியை பேணுவார்கள் இரிவரிய திருவாஞ்சியத்தில் செல்வனை சிந்தையுள்ளே வைத்தேனே. எழிலாராச சிங்கத்தை ராமேஸ்வரத்தம் எழிலேற்றை குழலா கோதை வரை மார்பில் குற்றால தெம் கூத்தனை ஏழார் சோலை நெடுங்களத்து விழாய நீத்த மணாளனை அழலார் வண்ணத்து அம்மானை அன்பில் அணைத்து வைத்தேனே. மாலை தோன்றும் மலர்மதியை மறைக்காட்டுறையும் மணாளனை ஆலங்கரும்பிணையின் சாற்றை அண்ணாமலையம் மணலை சோலை துருத்தி நகர்மேய சுடரில் திகழும் துலக்கிளியை சேலவானவர் பெருமானை விருப்பான் விளங்கிட்டேனே. சோற்று துறையம் சோதியை துருத்தி மேய துமணியை ஆற்றில் பழனத்து அம்மானை ஆலவாய மருமணியை நீட்டில் பொழிந்த நிமித்தின் தோல் நெய்தான தென்னிலா சுடரை தோற்ற கடலை அடலேற்றை தோளை குளிர தொழுதேனே. புத்தூருரையும் முனிதனை புவனத்தையும் பொருளேற்றை சித்தாய் மிழலை முளைத்தானை வேள்வி குடியம் வேதியனை பொறிதார் புறம் மூன்று எரித்தானை பொதியில் மேய புராணனை வைத்தேன் என்றன் மனத்துள்ளே மாத்தூர் மேய மருந்தையே. வைத்தேன் என்றன் மனத்துள்ளே மாத்தூர் மேய மருந்தையே. முந்திதானே முளைத்தானே மோரி வெள்ளேறு ஊர்ந்தானை அந்தி செவ்மான் பணியானை அரக்கனாற்றல் அழித்தானை சிந்தை வெல்ல புனலாடி செஞ்சொல் மாலை அடி சேர்த்தி எந்தை பெம்மான் எம்மான் என்பார் பாவநாசமே. எந்தை பெம்மான் எல் எம்மான் என்பார் பாவநாசமே. என்பார் பாவநாசமே. திருச்சிற்றம்பலம்.